விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கணுவாங்க. விருச்சகத்துக்கு நல்ல வழி பிறக்குது அப்படின்னு சொல்ல நிறைய கஷ்டம். நாளில் ராகு இருந்து அர்த்தாஷ்டம ராகு அல்லல் பட வச்சுட்டாருமா. குடும்ப உறவுகளில் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, தொழிலில் நல்ல விருத்தி இல்லை, நிறைய வேலை பளுவை சந்தி நிறைய வந்து கஷ்டங்களை புலம்பிக் கொண்டிருக்க விருச்சகத்திற்கு உங்கள் புலம்பல்கள் நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இனி வரும் காலங்கள் நிறைய சொல்லுவோம்ல, இந்த கண்ணில் இருக்க தண்ணியெல்லாம் வத்திருச்சு, தண்ணீரிலே மீன் அழுதால் கண்ணீரைத்தான் யார் அறிவார் அப்படின்னு டி ராஜேந்தர் பாட்டு இருக்குது. அவர் பாட்டெல்லாம் வந்து சோக கீதங்கள்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி சோக கீதம் வாசித்து கொண்டிருக்கிற விருச்சகம், மற்றவருக்கு தளபதியாய் போய் நிற்கக்கூடிய விருச்சகம் இப்பொழுது கண்ணீர் கடலில் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நீங்க பட்ட வந்து ஒரு இன்னல்கள், துக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதுதான் சொல்லணும். விருச்சகம் சொல்ல முடியல, அவ்வளோ வந்து ஒரு இக்கட்டான ஐந்தில் சனி குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். நாலில் ராகு, இந்த பக்கம் பத்துல கேது. பிடிக்காத, அதாவது ஒரு நடக்கக்கூடிய காரியங்கள் நடக்காம இருக்காது, ஆனால் ஒரு முழு மனநிறைவு இருக்காது. சரி, இப்போதைக்கு இது கிடைச்சிச்சா ரொம்ப ஹாப்பி, கடவுள் கொடுத்தது நமக்கு நல்லாவே கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு மன நிறைவு மட்டும் ஏற்படுத்தி கொண்டால் போதும் விருச்சகம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. உலகெங்கும் வாழும் Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலன்களை தான் காணவிருக்கிறோம். சுக்கிரன் வந்து இப்போ நம்மளுக்கு தனுசுலிருந்து மகரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அருமையான பலன்கள் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே இந்த மாதம். ஒரு இரு ராசிகளை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் அடித்தது யோகம், பொங்கலுக்கு ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி வந்து ஒரு அதிரடியான பலன்களை வந்து பெறப்போகிறவர்கள். ஏன்னா ராஜ கிரகங்கள் வந்து ஏற்கனவே வந்து மீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பலன்கள் நடந்திருக்கும். இப்போ வந்து அந்த ராஜ கிரகங்களில் ரொம்ப சிறப்பானவங்க கால சக்கரத்தின் பத்தாம் இடத்துலேயே போய் திக்பலம் ஆகுறாங்க. அப்போ என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும், யார் யாருக்கெல்லாம் எப்படி செயல்பட்டு கொள்ளலாம் என்பதை அந்த பதிவில் காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் திருவிழாவாக இருக்கும். நிறைய வந்து பொங்கல் செலிப்ரேஷனு, பொங்கலுக்கான செலவுகள் இதெல்லாமே ரொம்ப ஹாப்பியாக பண்ண போகிறீங்க. இந்த வருடத்தின் துவக்கம் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த வருடத்தை எப்படி எடுத்துகிட்டு போயிடலாம், இதனுடைய ஆரம்ப புள்ளி, ஆரம்ப மாதம் பன்னிரு மாதங்களில் இந்த தை மாதம் வரக்கூடிய சுக்கிர பயிற்சியில் நமக்கு ஜானும் வந்து நம்மளுக்கு இன்க்ளூட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான ஒரு துவக்கம். இந்த துவக்கத்தை எப்படி எடுத்துகிட்டு போய் நம்ம என்றைக்குமே சொல்லுவோம் இல்லையா, முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆரம்பம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னுவாங்க. விருச்சகத்துக்கு நல்ல வழி பிறக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய கஷ்டம். நாளில் ராகு இருந்து அர்த்தாஷ்டம ராகு அல்லல் பட வச்சுட்டாருமா. குடும்ப உறவுகளில் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, தொழிலில் நல்ல விருத்தி இல்லை, நிறைய வேலை பளுவை சந்தித்து கொண்டிருக்குது. தெரியாமல் போய் ஒரு இடம் வாங்கிட்டேன், செஞ்சுட்டேன், அதில் போய் நான் வந்து ஒரு இஎம்ஐயில் மாட்டிட்டேம்மா, கூட பிறந்தவங்களுக்கு கொடுத்து உதவுனேன், இப்போ எங்கள் அண்ணனே எனக்கு எதிரியாக இருக்கிறான், என் கோ என் அக்கா எனக்கு எதிரியாக இருக்கிறா, என்னுடைய நண்பர்கள் எனக்கு இருக்காங்க, கொடுத்து நான் மோசம் போனேன், என்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் வந்து மாற்றம் இருக்குமா, என்ன என் மனைவி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், வேலைக்கு போகிறேன்னு கேட்டால் வேலைக்கு அனுப்பி வச்சேன், இன்னைக்கு என்னைக்கே மதிக்காமல் குடும்பத்தையும் வந்து பார்க்காம இன்னைக்கு எனக்கும் அவங்களுக்கும் ஒரு கருத்து மோதல் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நிறைய வந்து கஷ்டங்களை புலம்பிக் கொண்டிருக்க விருச்சகத்திற்கு உங்கள் புலம்பல்கள் நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இனி வரும் காலங்கள் நிறைய சொல்லுவோம்ல, இந்த கண்ணில் இருக்க தண்ணியெல்லாம் வத்திருச்சு, தண்ணீரிலே மீன் அழுதால் கண்ணீரைத்தான் யார் அறிவார் அப்படின்னு டி ராஜேந்தர் பாட்டு இருக்குது. அவர் பாட்டெல்லாம் வந்து சோக கீதங்கள்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி சோக கீதம் வாசித்து கொண்டிருக்கிற விருச்சகம், மற்றவருக்கு தளபதியாய் போய் நிற்கக்கூடிய விருச்சகம் இப்பொழுது கண்ணீர் கடலில் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து என்னம்மா அந்த கமெண்ட்ல சொல்றீங்க, என்ன சோக கதையே சொல்றீங்க, ஏதாவது ஒரு வேற நல்ல வார்த்தையை சொல்லுங்கன்னு. உங்களுடைய கஷ்டங்களை எப்படிலாம் நீங்க கடந்து வரீங்கன்றது தான் இங்க சுட்டி காட்டப்படுது. விருச்சகத்திற்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல தொழிலமைப்பு, வேலைவாய்ப்பு, சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்ளுதல், பழசை கொடுத்து புதுசை மாத்துறது, மாணவர்களுக்கு நல்ல கல்வி அறிவு, நல்ல படிப்பு, எதெல்லாம் முயற்சி பண்றீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நிலையெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சூழல் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தாய் தந்தையரிடையே இருந்த அந்த பிணக்குகள், கஷ்டங்கள் இதெல்லாம் இப்போ தீரக்கூடியது. ஒரு நோய், ஒரு எதிரி, வம்பு வழக்கு கடன் இருந்தால் இதையும் வந்து இப்போ மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். நிறைய வந்து சோதனைகளை கடந்து வந்து கொண்டிருக்கிறீங்களே, எட்டில் இருக்கிற குரு உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஒரு சொல்வாக்கு செல்வாக்கு இல்லைன்னு வந்திருந்தோம், நல்ல ஒரு கமிட்மெண்ட்ஸில் வந்து உங்கள் பணம் விரயமாகி கொண்டிருந்தாலும், தேவையில்லாத செலவுகளை வந்து பெருக்கி கொண்டிருந்தாலும் இப்போ எல்லாமே வந்து ஒரு சுப விரயங்களாக இருக்கும். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு, நீங்கள் பட்ட வந்து ஒரு இன்னல்கள், துக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள், இதுதான் சொல்லணும். விருச்சகம் சொல்ல முடியல, அவ்வளோ வந்து ஒரு இக்கட்டான சூழல்லாம் இப்போ அவங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவங்க நினைத்த காரியங்கள் நினைத்த மாதிரியே ஒன்று ஒன்றும் வந்து இப்போ கண்ணு முன்னாடி நடக்கும். இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகளை ஆரோக்கியம் பார்த்துக்கணும். வயதில் மூத்தவர்கள் இந்த காலகட்டம் வந்து அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்களை பண்ணுவதற்கெல்லாம் இப்போ வழி பிறக்கும். இல்லை நான் ஏற்கனவே வந்து லைஃப்பில் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறோமா அப்படின்றாங்களாம், அப்படியே கடந்து வந்துருங்க. தேவையில்லாமலாம் வந்து முயற்சிகளை எடுக்க வேண்டாம். இந்த வருடத்தின் ஆரம்பம், அதுவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி தை மாதத்தில் ஏற்படக்கூடியது உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குது. உங்களுக்கு கஷ்டன்ட்டா போதும், அதற்கான ஒரு தீர்வு வந்து உங்கள் கண் முன்னே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, துக்கம், துயரம், இந்த மாதிரி ஒரே ஒரு போராட்டமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்போ வண்டி வாகனங்களுக்கெல்லாம் ஒரு லோன்லாம் கேட்குறீங்களா, அதெல்லாம் கிடைப்பது. வெளியூர் பிரயாணங்கள், அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசாவில் சிக்கல்கள் நீங்கி கிடைப்பது. புதிய முயற்சிகள், புதிய துவக்கம் போலாம் ஸ்டார்ட் அப் பண்ணலான்னு இருக்கிற தாராளமாக பண்ணலாம். சுப பேச்சுவார்த்தைகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப விஷயம் சார்ந்த பிரச்சனைகளை பேசி தீர்க்கலாம்னா தாராளம் பண்ணலாம். ஒரு புதிய கலைகளை கற்றுக்கொள்கிற அப்படின்னா பண்ணலாம். எல்லாத்திற்குமே புதிய விஷயம், செயல்கள் எல்லாத்திற்குமே ஸ்டார்ட் அப் பண்ணுவதற்கு ஒரு அருமையான நேரம். அதை வந்து நம்ம ஒரு பொறுமையாக, நிதானமாக, பக்குவமாக அப்படியே எடுத்து செல்லணும். ஏன்னா ஐந்தில் சனி குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். நாலில் ராகு, இந்த பக்கம் பத்தில் கேது. பிடிக்காத, அதாவது ஒரு நடக்கக்கூடிய காரியங்கள் நடக்காமல் இருக்காது, ஆனால் ஒரு முழு மனநிறைவு இருக்காது. சரி, இப்போதைக்கு இது கிடச்சிச்சா ரொம்ப ஹாப்பி, கடவுள் கொடுத்தது நமக்கு நல்லாவே கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு மன நிறைவு மட்டும் ஏற்படுத்தி கொண்டால் போதும். விருச்சகம் அட்ராசக்கா அட்ராசக்கா உங்கள் காட்டில் மலைதான். இது வந்து ஒரு ஸ்டார்ட் அப் தான். இனி ஜூனுக்கு ரெண்டுக்கு அப்புறம் ஒரு வேகம், சிறப்பான வேகம். உங்களுக்கான பாக்கிய குரு உங்களுக்கு அம்சமான பலன்களை அளிக்க இருக்கிறார். அதற்கு ஒரு முன்னோட்டம். நிறைய வெளியூர் பிரயாணங்கள், வண்டி வாகனங்கள்லாம் ரொம்ப கவனம். விலை உயர்ந்த பொருட்கள்லாம் எடுத்து செல்வதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வதற்கு ஒரு நல்ல தசாபுத்தியில் இருந்தால் அதற்கான ஒரு பண வசதியெல்லாம் இப்போ கிடைக்கும். தசாபதி சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக கடந்து கொள்ள வேண்டியது. நல்லா இருக்குதுன்னா அதற்கான ஒரு வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. புலம்பல்கள் தீரும் இந்த வருடம் முதல்ல உங்களுக்கு தை தைமகள் உங்களுக்கு தரணியால வைக்க போகிறாள்னு சொல்லலாம். தை பிறந்தால் உங்களுக்கு தான் வழி பறக்க போகுது. நல்ல குடும்பம், பேச முடிக்கிறது, ரிலேஷன்ஷிப்ல இருந்த பிரச்சனை தீர்வது, புரிந்து கொள்வது, இது வரைக்கும் பிரச்சனை எங்க இருக்குன்றத சூட்சுமத்தை கண்டுபிடிக்கக்கூடியதுன்னு சொல்லியாச்சு. அப்ப தைப்பூசத்திற்கு நல்லா விரதம் இருந்து ஒரு முப்பத்தி எட்டு எலுமிச்சம்பழம் வாங்கி கோயிலில் கொடுத்து அதில் ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்துட்டு ஒன்று ஜூஸ் போட்டு குடிக்கணும், ஒன்று வந்து நீங்கள் பூஜை அறையில் வைக்கணும், ஒன்று நிலவாசப்பல்ல கட்டணும், ஒன்று நம்ம வண்டியில் வைக்கணும், ஒன்று நம்ம பேக் உள்ளே வச்சுக்கணும். இதை செய்யும் பொழுது, அன்னதானம் பண்ணும்பொழுது சாம்பார் சாதம் எலுமிச்சங்காய் ஊறுகாவோட வாட்டர் பாட்டில் தண்ணியோட கோயிலில் வந்து பிரசாதமாகவே கொடுங்க. பாருங்க, உங்களுடைய களம் வெற்றி களம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையானது எல்லாமே. எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறே விருச்சிகத்திற்கு நடப்பெற போகிறது. தை மாதத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு தரணியால வைக்கும், நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கும். விருச்சிக ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து சிறப்பாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் அறிந்து கொள்ள, எம்மா எங்களுக்கு ஒரு வேலை வந்து எப்போ கிடைக்கும், எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான முடிவுகளை நாங்கள் எடுக்கணும், எங்களுக்கு எப்போம்மா குழந்தை பேர் நடக்கும், எங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, லாட்ரிலாம் வாங்கலாமா, இல்லை ஒரு வேலை மாறுதல் எங்களுக்கு கிடைக்குமா, குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், எந்த வேலையை நாங்கள் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆன் பண்ணலாம், எப்படிலாம் எங்களுடைய சூழல் இருக்குது, எப்படி ஃபர்தராக நாங்கள் மூவ் பண்ணுறது அப்படின்னு வந்து பலவித கேள்விகள் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் பொது பலன்கள் தான். உங்கள் சுயஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் தெளிவான வந்து துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க.
மேலும் உங்களுக்கான அனைத்து விதமான விவரங்கள் வந்து உங்களுக்கு அளிக்கப்படும். இந்த பதிவில் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாடுகளை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வந்து வளமாக்கி கொள்ளுங்க. ஏன்னா கோள்கள் வந்து உங்களுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத தெரிந்து கொள்ளணும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.